இனியும் உடன்படவில்லை எனில் iran மீதான அமெரிக்க தாக்குதலை விவரித்த ட்ரம்ப் எச்சரிக்கை இதுதான். ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்கள் மீது நாங்கள் மிகவும் வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி முடித்துள்ளோம். அமைதிக்கான உடன்பாட்டை மேற்கொள்ளவில்லை எனில் iran மீது அடுத்தடுத்த தாக்குதல் மிகப்பெரியதாக இருக்கும் என்று அமெரிக்க அதிபர் donald trump எச்சரித்துள்ளார். ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. இதை சமூக வலைதள பதிவு மூலம் அமெரிக்க அதிபர் donald trump தெரிவித்தார். இது தொடர்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 7:30, அதாவது இந்திய நேரப்படி நாட்டு மக்களிடம் உரையாற்றினார். அப்போது ஈரானின் அணுசக்தி நிலையங்களை அழிப்பதும் அரசு ஆதரவு பெற்ற பயங்கரவாத அணு ஆயுத அச்சுறுத்தலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதும் தான் அமெரிக்காவின் முதல் நோக்கம். அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதலில் ஈரானின் முக்கிய அணுசக்தி நிலையங்கள் அழிக்கப்பட்டன. போடோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் உள்ளிட்ட 3 அணுசக்தி நிலையங்கள் மீது நாங்கள் மிகவும் வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி முடித்துள்ளோம். மத்திய கிழக்கு பகுதியின் கொடுங்கோல் நாடான iran இப்போது அமைதிக்கான உடன்பாட்டை மேற்கொள்ள வேண்டும். இல்லையேல் அடுத்தடுத்த தாக்குதல் மிக பெரியதாக மிகவும் கடுமையாக இருக்கும் என எச்சரிக்கிறேன். கடந்த 40 ஆண்டுகளாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு சேதம் ஏற்படுத்தும் வகையில் iran பேசி வருகிறது. வெடிகுண்டுகள் மூலம் நம் மக்களின் உயிரை அவர்கள் பறிக்கின்றனர். அப்படி லட்சக்கணக்கானவர்களை நாம் இழந்துள்ளோம். பல பேரை கொன்றவர் ஜெனரல் காசிம் சுலைமானி என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடரக்கூடாது என பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் முடிவு செய்தேன். அதனால் சொல்கிறேன், இனி இது தொடரக்கூடாது. ஒன்று, ஈரானில் அமைதி ஏற்பட வேண்டும், அல்லது அங்கு மோசமான பாதிப்புகள் ஏற்படும். இந்த பதிவின் தாக்கம் கடந்த 8 நாட்களாக iran சந்தித்து வரும் நிலையை காட்டிலும் மோசமாக இருக்கும். அங்கு தாக்குதல்கள் நடத்துவதற்கான நமக்கு ஏராளமான இலக்குகள் உள்ளது. அமைதி ஏற்படவில்லை எனில் அந்த இலக்குகளை துல்லியமாக, துரிதமாக, திறம்பட தாக்குவோம். இந்த நேரத்தில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அணியாக இணைந்து செயல்பட்டோம். இதற்கு முன்பு யாரும் இப்படி இணைந்து செயல்பட்டது கிடையாது. இஸ்ரேல் ராணுவத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரியான வெற்றிகர ராணுவ நடவடிக்கையை உலகம் கண்டதில்லை. அதை செய்து காட்டிய அமெரிக்க படையினருக்கு வாழ்த்துக்கள். இது மாதிரியான நடவடிக்கையை, இராணுவ நடவடிக்கையை உலகில் வேறு எந்த நாடும் மேற்கொண்டதில்லை. அப்படி ஒரு தாக்குதலை நாம் நடத்தியுள்ளோம். நான் அனைவருக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். கடவுளுக்கு நன்றி. கடவுளே, நாங்கள் உங்களை நேசிக்கிறோம். எங்கள் மிகப்பெரிய இராணுவத்தை நேசிக்கிறோம். அவர்களை காக்கவும் கடவுள் மத்திய கிழக்கு, இஸ்ரேல், அமெரிக்காவை ஆசீர்வதிப்பார். நன்றி என்றார். முன்னதாக ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் ட்ரம்ப் பகிர்ந்த தகவல், ஈரானில் உள்ள போடோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் உள்ளிட்ட 3 அணுசக்தி நிலையங்கள் மீது நாங்கள் மிகவும் வெற்றிகரமான தாக்குதலை நடத்த முடித்துள்ளோம். இப்போது அனைத்து விமானங்களும் iran வான்வெளிக்கு வெளியே உள்ளது. முதன்மை தளமான போடோவில் குண்டுகள் முழுமையாக வீசப்பட்டது. அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக வீடு திரும்பியுள்ளது. எங்கள் சிறந்த அமெரிக்க வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். உலகில வேறு எந்த இராணுவமும் இதை செய்திருக்க முடியாது. இப்போது அமைதிக்கான நேரம். இந்த விஷயத்துல உங்கள் கவனத்திற்கு நன்றி என அவர் பதிவிட்டிருந்தார். தாக்குதல் நடத்த 2B 2 b0mber ரக விமானங்களை பயன்படுத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா இந்த குண்டுகளை பயன்படுத்துவது இதுவே முதல் முறை என்று கூறப்படுகிறது. முன்னதாக ஈரானின் இஸ்பஹான் அணுசக்தி தளம் மீது இஸ்ரேல் விமானப்படை நேற்று மீண்டும் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் போர் விமானங்களின் தாக்குதலில் ஈரானின் 3 ராணுவ தளபதிகள் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் டெல் அவிவ், ஹைபா, டான் உள்ளிட்ட நகரங்களை குறிவச்சு iran ராணுவம் நேற்று ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் ஈரானிடையே இன்று 10வது நாளாக போர் நடக்கிறது. ஆரம்பம் முதலே iran அணுசக்தி தளங்களை குறிவச்சு இஸ்ரேல் போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதன்படி நேற்று ஈரானின் இஸ்பஹான் அணுசக்தி தளத்தை குறிவைச்சு இஸ்ரேல் போர் விமானங்கள் நேற்று மீண்டும் தாக்குதல் நடத்தியது. இதில் அந்த அணுசக்தி தளம் மிகவும் கடுமையாக சேதமடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இதனால் மக்களுக்கு பாதிப்பு இல்லை என iran தரப்பு கூறியுள்ளது.